காரைக்குடி வைரவபுரம் நேர்நகர் அருள்மிகு நல்ல முத்துமாரியம்மன் திருக்கோயிலோட திருவிழாவில் விசேஷம் அந்த கலை நிகழ்ச்சி. இந்த திருவிழா எப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து 7 நாளைக்கு தான் காப்பு கட்டி திருவிழா நடக்கும். ஆனால் 19 நாளைக்கு மண்டபப்படியானது நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு மண்டபப்படின்னு ஒவ்வொரு தெருவினர் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சியை வச்சு தருவாங்க. ஸோ அதில் வந்து அதாவது நல்ல முத்துமாரியம்மன் வந்து அம்மனுடைய குதிரையில் வச்சு அது வந்து ஊர்வலம் வரும். அந்த இதை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சின்ன பையன்தான் வந்து அந்த குதிரை பக்கத்தில் நின்றுட்டு வந்துட்டுருக்காரு. ஒவ்வொரு நாளைக்குமே இந்த மாதிரியான குதிரை வந்து அம்மன் வந்து ஊர்வலம் வர்றது வழக்கமாக இருக்கும். அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள்.
ஐயா சலங்க சத்தம் கேட்குதாடா, சங்கு முழங்குதாடா, ஐயா சலங்க சத்தம் கேட்குதாடா. வாராரா ஐயா வாராரா ஐயா வாராரா வாராரா சின்ன கருப்பு, வாராரா வாராரா சின்ன கருப்பு, வாராரா வாராரா பெரிய கருப்பு, கருப்பு.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, போட்டி போட வந்ததென்ன தன்ன நானே நானே தானே நானே நானே தன்ன நானே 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 தன்னானே தானே நானே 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 தானே நானே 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 தன்னானே நானே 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 நானே.
அழப்படி சோழனுக்கு நிவாரணம் போனதுக்கு நிவாரணம் பூசிக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் வணக்கம். நகர் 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 காளி குளிக்கு வரும் தங்க
ரொம்ப ஃபேமஸான மேளக்காரர் மாரிஸ் மேளம் அவர்களை வந்து ஒன்றிணைச்சி இந்த ஒரு கிராமிய இசை நிகழ்ச்சியை வந்து இந்த நல்ல முத்துமாரியம்மன் கோயிலுக்கு வந்து கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அருமையான வந்து அம்மன் ஆட்டமாக, கருப்பர் ஆட்டம், அதே மாதிரி கிராமிய இசை பாடல் ஆடல் எல்லாமே சூப்பராக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாமே ஒரு உங்களுக்கு ஒரு திருவிழா பார்த்தது மாதிரி ஒரு உற்சாகத்தை கொடுத்ததுக்கு இதை நமக்கு வழங்கிய வந்து காரைக்குடியில் நம்ம தங்கை வந்து எடுத்து அனுப்பியது. அந்த வீடியோக்குள்ளே இது ஒன்று சேர்த்து வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி எங்களுடைய ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி.